மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு மோடியிடம் தேர்தல் ஆணையம் ஒரு கணக்கை திறந்து காட்டியிருக்கிறது. அந்த கணக்கில் சொல்லியிருப்பது நாற்பத்தெட்டு லட்சம் EVMகள் தேவைப்படுகிறது என்பதுதான். மோடி பேரதிர்ச்சியில் இருக்கிறார். இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்முடைய செய்தித்தாள்களில், ஊடகங்களில் முகப்பு செய்தியாக அல்ல, மாறாக ஒரு மூணாவது நாலாவது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன செய்தி, ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு கணக்கை மோடியிடம் சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் நூறு வருட கனவு. எதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தணும் அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும் அப்படிங்கிற ஒரு கணக்கை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அவர்கள் வைக்கக்கூடிய அந்த விவரம் எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு லட்சம் வாக்கு எந்திரங்கள் கூடுதலாக தேவைப்படுகிறது, முப்பத்தி நான்கு லட்சம் விவிபேட் கூடுதலாக தேவைப்படுகிறது, முப்பத்தைந்து லட்சம் கண்ட்ரோல் யூனிட் கூடுதலாக தேவைப்படுகிறது. தற்போது, அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த அல்லது முன்னால் நடந்து முடிந்த தேர்தல்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இருபத்தி நான்கு லட்சம் விவிபேட் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இருபத்தி ரெண்டு லட்சம் கண்ட்ரோல் யூனிட்டுகள் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் இப்போது இருப்பதை விட கூடுதலாக இன்னும் இருபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு எந்திரங்கள் தேவைப்படுகிறது. ஏற்கனவே பயன்படுத்திய வாக்கு எந்திரங்களை பயன்படுத்த முடியாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தேர்தல் நடத்துறதுக்கு நாங்கள் ரெடி, தேர்தல் ஆணையம் ரெடின்னு சொல்லிடுச்சு. ஆனால் அதற்கு கூடுதலாக என்ன அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும்னா இதை எப்படி ஒதுக்கீடு செய்ய போறாங்க? ஏன்னா ஆர்எஸ்எஸ் நூறு வருட கனவு இல்லையா, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தலின் மூலமாக மாநிலங்களை ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கி ஒன்றியத்தில் ஒரு அரசு, இதான் அவர்களுடைய கனவு, ஒரு மிகப்பெரிய திட்டம். ஏற்கனவே நமக்கு தெரியும், மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு மாநிலங்களுடைய வெவ்வேறு உரிமைகள் எப்படி நீர்த்து போக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். உச்ச நீதிமன்றமே தலையிட்டு பல வழக்குகளில் காட்டமாக பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலின் மூலமாக ஒட்டுமொத்த மாநிலங்களும் இல்லாமலாக்கி ஒன்றியத்தில் ஒரே அரசு, மன்னராட்சி, செங்கோலை கொண்டு பாராளுமன்றத்தில் வச்சாச்சு. இதுதான் ஆர்எஸ்எஸ் திட்டம். அதற்கு இப்போ என்னன்னா, அதற்கான முதல் படிக்கட்டு என்ன? இந்த தேர்தலை எப்படியாவது நடத்துறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடத்துறது. அதற்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு? ரெடின்னு சொல்லிட்டாங்க.
கோர்ட்டில் கேஸ் இருக்குது, தேர்தல் ஆணையரை நியமிப்பது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அடுத்த நாள் அது குறித்து உச்சநீதிமன்றம் பேசவிருக்கு. நைட்டோட நைட்டாக மோடி என்ன பண்ணுறாரு? தேர்தல் ஆணையரை நியமிக்கிறார். அப்படி ஒரு தேர்தல் ஆணையரை நியமித்தால் தேர்தல் ஆணையர் யாருக்காக செயல்படுவார்? எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு இந்தியாவில் பொறுப்பில் இருந்த பல தேர்தல் ஆணையர்களின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. தேர்தல் ஆணைய செயல்பாடுகளின் மீது, வாக்கு இயந்திரங்களின் மீது, தேர்தல் நடத்துவதின் மீது, பாரபட்சமாக நட நடவடிக்கை எடுப்பதிலிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. பல பேருக்கு நெருக்கடி முடியாமல் நேர்மையாக இருக்கிறவங்க ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படி தான் இன்றைக்கு இந்த மாதிரி தான் ஒரு லட்சணத்தில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இவங்க சொல்கிறாங்க நாங்கள் ரெடி, ஆனால் இவ்வளவு காசு செலவாகும். இப்போ ஏற்கனவே என்ன, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் வர்றதன் மூலமாக காசு வந்து நமக்கு ரொம்ப குறையும், செலவு ரொம்ப குறையும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் பூரா வந்து ஊடகங்களில் ஊழையிட்டு இருக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இப்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இல்லைப்பா இன்னும் ஒரு நாலு மூணு வருஷத்தில் நீ தேர்தல் நடத்தணும் அப்படின்னா உனக்கு ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா கூடுதலாக செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ்காரன்லாம் என்ன சொல்ல போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடியும் ஏறத்தாழ இதற்கு தயாராகி விட்டார். இப்போ நீங்கள் பீகார் சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடக்கவிருக்கு. இதையொட்டி என்ன, நீங்கள் பீகாரில் ட்ரெயின் டிக்கெட்டில் மோடியினுடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவுடைய சுதந்திர இந்தியாவில் இந்த அளவிற்கு எந்த பிரதமரும் போனதே கிடையாது. ஜவஹர்லால் நேரு மாதிரியான ஒரு பிரதமரெல்லாம் நம்ம பார்க்க முடியுமாங்க? இந்திரா காந்தி மாதிரி, விபி சிங் மாதிரி, எவ்வளவு பெரிய பெரிய கிரேட் லீடர்ஸ் இல்லையா? ஆனால் மோடி இங்கே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்பில் கேஸ் சிலிண்டருக்கு முன்னாடி சிரிச்சிட்டு இருப்பார். இப்போ கேஸ் சிலிண்டர் வந்து அஞ்சு மடங்கு விலையேறதுனால இப்போ அந்த அதை பார்க்க முடியல. கொரோனா தடுப்பூசியில் சிரி சிரிச்சிட்டு இருந்தார். கொரோனா தடுப்பூசியில் வந்து ஐயையோ அது போட்டது பெரிய பிரச்சனை இருக்குன்னா கம்பெனிக்காரனே சொல்லும்போது அதுக்கப்புறம் அது பிரச்சனை அது இதாச்சு. பிறகு என்ன, எதிர்கட்சிகளை கேட்டாங்க, கொரோனா சர்டிஃபிகேட்டில் உங்கள் படம் போடுவீங்களா, செத்து போனவனுடைய சர்டிஃபிகேட்டில் உங்கள் படம் போடுவீங்களா, தடுப்பூசியில் போடுறீங்க இப்படிங்கெல்லாம் வந்தது. இப்போ மோடி பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே தெரியும், பெஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்ததற்கு பிறகு சவுதியிலிருந்து கிளம்புற மோடி நேரடியாக எங்கே போனார்னு பீகாரில் தான் போனார். இதெல்லாம் அவர் அவர் அவரெல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான திட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான எல்லா வேலைகளும் திரைமறைவில் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. நம்ம எல்லாம் வந்து ஏழு மணி இந்த பிரைம் டிபேட் இல்லையா, அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோம், அது ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு ஆபத்து, மாநிலங்களெல்லாம் இல்லாமல் போயிடும், இது பெரிய திட்டத்தோடு இருக்கிறான். அதனுடைய முதல் படியாகத்தான் தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத கொண்டு வராங்க. தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வந்தால் வட இந்தியாவில் அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற இடங்களில் வெற்றி பெறுவதன் மூலமாகவே பாஜக நிரந்தரமாக ஆட்சி பொறுப்பில் இருந்துரும் இப்படிங்கிற பெரும் விவாதங்களையெல்லாம் நம்ம கிளப்பிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை பற்றியெல்லாம் எதுவுமே கண்டுக்காம அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் எப்போவுமே அப்படி தான், நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு. அப்போ இதையெல்லாம் எப்படி முறியடிக்கிறது? இதை போ முறியடிக்கிறதுக்கு மக்கள் தான் நினைக்கணும். மக்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். இப்போ ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயை மோடி என்ன பண்ணுவார்? அதெல்லாம் பண்ணிக்கலாம், நமக்கு தேர்தல் நடத்திடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நாடு முழுவதும் ஒரே தேர்தல், சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்குமான ஒரே தேர்தல் வரவிருக்கிறது. அதற்கு தயாராகிவிட்டார்கள் அப்படிங்கிறதா இந்த செய்தியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி நடந்தால் என்னவாகும் அப்படிங்கிறத பல பேர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதுவும் நமக்கு தெரியும். இந்தியா என்ன செய்ய போகிறது? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.